ஹெல் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து சூப்பரான ரவா பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். கோதுமை ரவை வச்சு ஒரு சூப்பரான பொங்கலுங்க. இது வந்து ஹெல்தியான வெர்ஷன். நம்ம கோதுமை ரவை சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நல்லா நம்ம சாப்பிட்டா ரொம்ப ஹெவியாக இருக்காது, நல்லா ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாயில் போட்டால் அப்படி எவ்வளோ சாப்பிட்றோமோனே தெரியாது, அவ்வளோ ஈஸியாக ஜீரணமாகும். அதே மாதிரி ரொம்ப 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 சுவையாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரவா பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு நான் இன்றைக்கி காட்டுறேன். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இதில் முக்கால் கப்பு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். நம்ம ஒரு கப்பு ரவா எடுத்துக்கிறோன்னா முக்கால் கப்பு பாசிப்பருப்பு போட்டால் கரெக்டாக தாங்க இருக்கும். இப்போ முக்கால் கப்பு பாசிப்பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது நல்லா பொன்னிறமாக வரணும், நல்லா ஃப்ளேவர், நல்லா கமகமன்னு வாசனை வரணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு கப்பு கோதுமை ரவை. கோதுமை ரவை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்ஸ் கூட இது நல்லா சாப்பிட்லாம். அதே மாதிரி இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பேர் இருக்காங்க வீட்டில். நம்ம சட்டுன்னு தோசை நிறைய சுடணும், இட்லி நிறைய பே டைம் ஆகும். இந்த பொங்கல் வந்து ஒரு வாட்டி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் நிறைய பொங்கல் கூட செய்யலாம். அந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் நல்லா இடிச்சிக்கோங்க. மிக்சியில் போட்டால் ரொம்ப தூளாயிடும். அதனால் நான் இந்த மாதிரி ஒரு அம்மிக்கல்லை வச்சு இடிச்சிருக்கேன். இந்த இது வந்து நல்லா இந்த கொர கொரையாக இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மிளகு மிளகு அப்புறம் ஜீரகம் இதில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பொங்கலில் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் நீங்கள் வேணால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா அந்த ரவையும் இந்த பாசி பருப்பும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. நம்ம எவ்வளோ ஃப்ரை பண்ணுறோமோ பொங்கல் அவ்வளோ நல்லா சுவையாக இருக்கும். ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ஏழு கப்பு தண்ணி நீங்கள் ஊற்றணும். ஒரு கப்பு ரவை, முக்கால் கப்பு பாசி பருப்புக்கு ஏழு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். இப்போ ருசிக்கேற்ப உப்பு போட்டு இப்போ உடனே மிக் குக்கர் மூடக்கூடாது. இதில் நல்லா இஞ்சி ஒரு துண்டு எடுத்துகிட்டு நல்லா இடிச்சிட்டு நல்லா இஞ்சி து இஞ்சி வந்து போட்டுக்கோங்க. இது நல்லா மெலிசாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் இடித்து போட்டிருக்கேன். இப்போ இந்த கொன் தண்ணி இப்படி கொதிக்குது இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் குக்கர் மூட வேணாம். நல்லா இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் மூடி மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இது ரவை தான் போட்டிருக்கிறதுனால அதுவும் நம்ம வறுத்திட்டோம் இல்லையா, அதனால் ரெண்டு விசில் வந்தால் போதும், நல்லா வெந்துடும். ரெண்டு விசில் போட்டதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். இதுக்குள்ளே நம்ம இது ஒரு சின்ன கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்துகிட்டு இதில் நிறைய முந்திரி, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி போட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறமா இதில் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டுட்டு இது நல்லா தாளிச்சிட்டு இந்த பெ நம்ம முந்திரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொங்கலும் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. கன்சிஸ்டன்சியும் நம்மளுக்கு வேண்டுற மாதிரி கரெக்டாக வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி ஏழு கப்பு தண்ணி, இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி நெய்யில், அது இது மேலே போட்டுருங்க. இது கூட தேங்காய் சட்னி இல்லைன்னு தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். இந்த ரவா பொங்கல் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதே மாதிரி செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் விஜி.